காலை வணக்கம் சகோதர சகோதரிகளே. நம் ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருதயத்தில் ஒரு மாற்றம், இருதய மாற்றம் என்னும் தலைப்பில் நமது காலை நேர வேத பாடத் தொடரின் அமைதியான இந்த நேரத் தொடரின் இருபத்தி ஆறாம் நாளுக்கு வரவேற்கின்றோம். இன்று நாம் ரெண்டு நாளாகமம் புத்தகத்தின் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒரு காட்சியை பற்றி ஆய்வு செய்ய போகிறோம். ரெண்டு நாளாகமம் புத்தகம் ஒரு கதை வரலாற்று புத்தகம். இந்த புத்தகத்தின் ஆசிரியர் எஸ்ரா தீர்க்கதரிசி என்று தெரிகிறது. இந்த புத்தகம் கிமு ஐநூற்று எண்பத்து ஐந்தில் சாலமோன் ராஜாவின் ஆட்சியின் தொடக்கத்தில் இருந்து பாபிலோனிய சிறையிருப்பின் ஆரம்பம் வரையிலான நிகழ்வுகளை உள்ளடக்கியது. யூதாவிலுள்ள பாகால் ஆலயங்களை, கோவில்களை அழித்ததன் மூலம் ஆசா தொடங்கிய நல்ல சீர்திருத்தங்களை தொடர்ந்து மேற்கொண்ட யூதாவின் ராஜா யோசபாத்தை இந்த புத்தகம் விவரிக்கிறது. பின்னர் பாகாலின் வழிபாட்டாளராக, பாகாலை வணங்குபவராக இருந்த ஆகாப் சிரியாவுக்கு எதிரான போருக்கு யோசபாத்தின் உதவியை நாடினார். ஆகாபுடன் யோசபாத் போர் கூட்டணி செய்தார். யோசபாத் இதை செய்ததற்காக ஒரு தீர்க்கதரிசியால் கண்டிக்கப்பட்டார். யோசபாத் தனது தவறை உணர்ந்து மனம் திரும்பினார். இங்கே அதிகாரம் பத்தொன்பதின் வசனம் ஒன்னில் தேவன் யோசபாத்தை சிரியாவிலிருந்து இராணுவத்திலிருந்து பாதுகாத்து அவரை பாதுகாப்பாக இல்லத்துக்கு அழைத்துச் சென்றார். வசனங்கள் ரெண்டிலிருந்து மூன்றில் ஆகாபுடன் இராணுவ கூட்டணி வைத்திருந்ததன் தவறை உணர்ந்து கொள்ள உதவுவதற்காக யெகூ ராஜா யோசபாத்தை அன்புடன் சவால் செய்து அவரை திருத்துவதற்காக நம்பிக்கையுடன் அணுகுகிறார். அதே சமயம் வழிபாட்டிற்காக, ஆராதனைக்காக இருந்த மரச்சிலைகள் அல்லது சிலைகளை அகற்றும் போது நீங்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததில் நீதியுள்ளவர் என யெகூ அவரை பாராட்டவும் செய்கிறார். யோசபாத்தின் வாழ்க்கையில் தனித்துவமாக தனித்து நிற்பது என்னவென்றால், திருத்தப்பட்ட போது அவர் தன் பாவத்தை கண்டார். அது தேவனுக்கு பிடிக்கவில்லை என்பதை உணர்ந்து மாற தயாராக இருந்தார். அவர் எளிதில் கோபப்படுபவராகவோ அல்லது தன்னை பாதுகாத்து கொள்பவராகவோ இருந்திருக்கலாம், அல்லது அதை மறைக்க முயற்சித்திருந்திருக்கலாம், அல்லது யாரையாவது குற்றம் சாட்ட முயற்சித்திருந்திருக்கலாம், அல்லது அதை சிறிதாக காட்ட முயற்சித்திருந்திருக்கலாம். ஆனால் யோசபாத்தின் பணிவு, தாழ்மை இந்த பத்தியில் அதிகமாக பார்க்க முடிகிறது.
அதிகாரம் பத்தொன்பதை நாம் தொடர்ந்து படித்தால் யோசபாத் தொடர்ந்து செய்த சீர்திருத்தங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. நான் ஒரு இளம் கிறிஸ்தவனாக இருந்தபோது மற்றவர்களிடமிருந்து திருத்தங்கள் அல்லது சவால்களை எடுத்துக்கொள்வது, ஏற்றுக்கொள்வது எனக்கு எளிதாகவும் வசதியாகவும் இருந்தது. ஆனால் இப்போதெல்லாம் அதை எடுத்துக்கொள்வது, ஏற்றுக்கொள்வது எனக்கு கடினமாக உள்ளது. இதற்கு நான் பல காரணங்களை சொல்லலாம். ஆனால் இறுதியில் என் பெருமைதான் என்னை இப்படி ஆக்குகிறது. நம் இருதயம் எப்படி மற்றவர்களிடமிருந்து திருத்தங்களை எடுத்துக்கொள்கிறது சகோதர சகோதரிகளே? நம் இருதயத்தை மாற்ற உதவுவதற்காக நம் வாழ்க்கை துணைவர்கள், நம் குடும்ப உறுப்பினர்கள், சபையில் உள்ள நம் நண்பர்கள், ஏன் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் வழியாக கூட தேவன் எவ்வாறு செயல்படுகிறார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். நான் இங்கே ஒரு கழுதையை இந்த வரிசையில் சேர்க்கவில்லை. சகோதர சகோதரிகளே, மனத்தாழ்மை நிறைந்த இருதயத்துக்காக ஜெபிப்போம். மேலும் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்க உங்கள் அனைவரையும் ஊக்குவிக்கிறேன், உற்சாகப்படுத்துகிறேன். ஆமேன்.